அனைவருக்கும் அன்பான வணக்கம். போகிறேன் போகிறேன் என்று போகி பண்டிகையும் போக, வருகிறேன் வருகிறேன் என்று தைப்பொங்கலும் வந்திட, மாட்டுப்பொங்கல், மறுநாளோ காணுப்பொங்கல், இவ்வாறு ஒவ்வொரு பொங்கலும் வந்து போயிட நான் இன்று வந்திருக்கிறேன். அதாவது தை பிறந்து முதலாவதாக இந்த வீடியோ செய்கிறேன். நான் வந்திருக்கிறேன். எனது சந்தாதாரர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர் மற்றும் பார்வையாளர்கள், அதாவது வியூவர்ஸ், இவங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தை பொங்கல் என்றாலே அது தமிழருக்குரிய நாள்னு சொல்லுவாங்க. தமிழர் பண்டிகை சொல்லுவாங்க. அதாவது போக்கி, எல்லாத்தையும் போக்குறது தான் போகி, போகி என்று சொல்றாங்க. அது போக்கி தான் திரிவடைஞ்சி திரிபடைஞ்சி போகி என்று வருது. இந்த போகி பண்டிகை அது வருஷ கடைசி பாருங்க. அதிலேயே எங்களோட உழவுக்கு உதவி செஞ்ச சின்ன சின்ன ஜட பொருட்கள், அதாவது கூட்டுக்கம்பு, சுளகு, அந்த காவாலி கம்பண்டு, அந்த இப்படியே சின்ன சின்ன எங்களுக்கு வேளாண்மைக்கு உதவி செய்த அப்படி சின்ன சின்ன பொருட்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி அதை போட்டு எரிச்சு அடுத்த நாளை புதுசாக புது பொருட்களோட ஆரம்பிக்கிறது தான் இந்த தைப்பொங்கல் நாள். அப்போ தைப்பொங்கல் அன்றும் வந்து பாருங்க, சூரியன் அது ஒரு கிரகம். அந்த கிரகத்துக்கு அது எங்களுக்கு எங்களோட வேளாண்மைக்கு அதுக்கு உதவியா இருக்கிறதுக்காக, உழவர்களுக்கு உதவியா இருக்கிறதால இந்த சூரியனுக்கும் நன்றி சொல்லி பாருங்க. அந்த போகி பண்டிகையில் எரிச்ச பொருட்களும் உயிரில்லை, சூரியனும் உயிரில்லை. ஆனா எங்களை உயிர் வாழ வச்சு கொண்டிருக்குது. அதாவது சின்ன சின்ன பொருட்களும் சரி எங்களை உயிர் வாழ வச்சு கொண்டிருக்குது. சின்ன சின்ன வார்த்தைகளா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பொருட்களா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஜீவன்களா, அதாவது மாடு வாழ வைக்கிற எல்லாத்துக்குமே நன்றி சொல்றது தான் இந்த தமிழரோட பண்புங்க. அதால தமிழர் என்று சொல்றதிலே நாங்கள் பெருமைப்பட வேணும். இந்த நன்றி என்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது நிறைய காயங்களை, நிறைய பேரோடமான காயங்களை தீர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் நன்றி. இந்த நன்றி என்ற ஒரு வார்த்தையோட தான் எங்களோட தமிழர்கள் இந்த வருஷ கடைசியையும் முடிக்கிறாங்க, வருஷ துவக்கத்தையும் தொடக்கத்தையும் துவங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் வாழ்க்கை பூரா ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். சிலர் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமலே நிறைய பேர் எங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கும் நீங்க நன்றி சொல்லலாம்.
சிலர் எங்களுக்கு உதவி செய்ய வந்து எங்களால் உபத்திரங்கள் அனுபவிச்சவங்களும் இருப்பாங்க. அப்போ நாங்கள் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நாங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். இப்படி இந்த மன்னிப்பு, நன்றி, I love you, அதாவது இந்த வார்த்தைகள் thank you, I am sorry, I love you, இந்த வார்த்தைகள் இருக்கே, இந்த சின்ன சின்ன வார்த்தைகளால் உங்களோட குடும்பங்களை குருவி எப்படி கூடு கட்டுதோ அதே மாதிரி உங்களோட வீட்டுக்குள்ளே சந்தோஷங்களை கொண்டு வாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அதே போல் எல்லாருக்கும் இந்த தை வந்து நல்ல வழியை காட்ட வேணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த முதல் வீடியோ தொடங்குறேன். நேரமின்மை காரணத்தால் பொங்கலுக்கு எடுத்த வீடியோக்களை கவர் பண்ண இல்லாமல் போயிட்டு, பொங்கலுக்கு பொங்கலாக்கள் தைப்பூசத்துக்கு பொங்குவாங்க. அதுக்கும் வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க. வெண்பொங்கல்லே சீனி போட்டு கஜு, கச்சான், பாசிப்பயிறு எல்லாம் போட்டு பசுப்பாலையும் பொங்குவாங்க. அதுகள் போடாமல் தேங்காய் பால்லையும் பொங்குவாங்க. ரெண்டு விதமான பொங்கல் விதவிதமாக மட்டக்களப்பில் பொங்கல் செய்வாங்க. நான் வந்து இந்த பொங்கலை போடுறேன். இது வந்து பூசத்துக்கு பொங்கல் போடுறேன். நான் ஏற்கனவே சக்கரை பொங்கல் போட்டதால் இதை நாங்கள் செய்யவும் இல்லை. சரி வாங்க இனி வீடியோக்கள் போகலாம். அக்ஷு ஒரு காய் சொல்லிட்டு போங்க.
வெள்ளை பச்சரிசி ஒரு சுண்டு எடுத்திருக்கிறேன், அதாவது 200 கிராம். அதில் கால் சுண்டு வந்து பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் கால் சுண்டு கச்சான், முந்திரி கால் சுண்டு. இதெல்லாமே கடையில் வேண்டினது. இருந்தாலும் நான் அந்த வாசம் வரத்துக்காக ஒருக்கா வறுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவி போட்டு அந்த கழுவின தண்ணியோடு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் பால் ஒரு லிட்டர் பசுப்பால் ஊற்றுறேன். 1 லிட்டர் பசுப்பாலையும், அதாவது 3.8% ஃபேட்டுள்ள 1 லிட்டர் பசுப்பாலை அப்படியே ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் பாலும் சேர்க்கலாம். இப்போ பசுப்பால் நல்லா கொதித்து வந்த கட்டத்தில், நல்லா பொங்கி கொதித்து வரக்குள்ளே நாங்கள் வச்சிருந்த இந்த அரிசி பருப்புகளை அப்படியே அதுக்குள்ளே கொட்டுவோம். ஏண்டா இப்படி கழுவி இப்படி கொஞ்சம் தண்ணியோடு வைக்கக்குள்ளே டக்குண்டு அவிஞ்சிரும். இந்த ஊற வைக்கக்குள்ளே கொஞ்சம் டக்குண்டு அவிஞ்சிரும். அதோட அந்த தண்ணி வரக்குள்ளே கொஞ்சம் பொங்கியும் வலியும் என்று சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு பானை பெருசனுடைய பொங்கி வலியலை. இப்போ ஒரு பிஞ்சளவு உப்பு, அதோட ஒரு 4-5 ஏலக்காய் சேர்க்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் விரும்பினா சீனி, வெள்ளை சீனி சேர்த்துக்கொள்ளலாம், ப்ளம் சேர்த்துக்கொள்ளலாம், அதாவது சுல்தானா சேர்த்துக்கொள்ளலாம். இந்த வெண்பொங்கல் பிள்ளையாருக்கு செய்வாங்க. நாக சதுர்த்தி அன்றைக்கு நாகதம்பிரானுக்கு செய்வாங்க.
இப்போ நான் கடைசியாக நெய் போடுறேன். இந்த சில இடங்கள்ல, அதாவது யாழ்ப்பாண பகுதியிலெல்லாம் வெண்பொங்கல் போட்டாங்கன்னா அதே அடுப்பிலே ஒரு வெந்தய குழம்பு வைப்பாங்களாம். பொங்கல் படைச்ச முடியும் மதியத்துக்கு அந்த வெந்தய குழம்போட பொங்கலை சாப்பிடுவாங்களாம். இப்போ பாருங்கள், பொங்கலை கிண்டி கொண்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். ஆனால் பொங்கலில் இந்த அடிப்பொங்கல் கூட சுவையாக இருக்கும். அதாவது ஊர் பேச்சு வழக்கில் தீஞ்ச புக்குன்னு சொல்லுவாங்க அந்த அடிப்பொங்கலை. இப்போ பானையோடு எப்படியோ ஒரு 1 ஹவருக்கு வச்சிங்கண்டா அது இறுகி அப்படியே தொதல் கட்டி மாதிரி வந்துடும், கிரிபத் மாதிரி வந்துடும். நான் மகளை ஸ்கூலுக்கு விடுறதுல எனக்கு டைம் இல்லாதால உங்களுக்கு இப்படியோ குளிய குளிய தலைய தலைய எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுட சுட நல்ல வாசனையாக இருக்குது பொங்கல். இதுக்கு உளுந்து வடை, பருப்பு வடை ஏதாவது வச்சு சாப்பிடலாம். இதோ வெண்பொங்கல் ரெடி. வாங்க இனி அக்ஷுவை ஸ்கூலுக்கு விடுற அந்த பாதையை காட்டுறேன். கடும் புகாராக இருக்குது. காற்றினிலே வரும் கீதமுந்தன் ஹரிவராசனம், கார்த்திகை மார்கழி காலம் தோறும் புண்ணிய தரிசனம்.
அக்கால போக வருது, அங்க விடுங்க.
நன்றியுடன் தீபா.